Welcome back to Venkat ninety five views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
வக்ரம் விக்ரம் வகையா மாட்டின பிக் பாஸ் கிட்ட மாட்டின கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரமும் சுபிக்ஷாவும் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே ஸ்க்ரீனை ஃபுல்லாக மூடிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்கங்க. அப்படி பேசும்போது ரொம்ப நேரம் டைம் கொடுத்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்க. இதை பிக் பாஸ் உடனே என்ன பண்ணுறாரு, கண்டிக்கிறாரு, கூப்பிடுறாரு, விக்ரம் சுபிக்ஷா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் அந்த குரல் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ கோபமாக இருக்கு. உடனே வினோத்க்கும் அவர் ஆர்டர் போடுறாரு, வினோத் போய் பாருங்க அப்படின்ற மாதிரி. வினோத் பதட்டத்தோட ஓடி வராருங்க. ஏன்னா என்னடா இது, என்ன பேச போறோம் அப்படின்றது பயத்தோடயே ஓடி வராரு. பார்த்தா விக்ரமும் சுபிக்ஷாவும் வெளியில வராங்க ஸ்க்ரீனுக்குள்ள இருந்துட்டு. உடனே சுபிக்ஷா பயப்படுறாங்க, சாரி பிக் பாஸ் அப்படி சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் கூட எப்பவுமே வந்து இவன் பண்ற அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி மாத்தி விடுவான் பாத்தீங்களா, அந்த கோக்கு மாக்கு புத்தி இருக்கும் பாத்தீங்களா, அப்படிப்பட்ட அந்த விக்ரம் என்ன பண்றாரு, இதுலயும் குர்க்கட் மைண்டா அதெல்லாம் இல்ல, அவரே ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு, அவருக்கு தெரியும் நம்ம என்ன பேசுவோம் இப்படின்ற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னதையுமே பிக் பாஸுக்கு இன்னும் கோவம் வந்திருக்கும். அதை கிளியர் பண்ணி அவனுடைய இன்னும் அந்த அந்த ஏமாத்துற முகத்தை கிழிக்கிற மாதிரி, அந்த மாஸ்கை கிழிக்கிற மாதிரி திரும்பவும் வினோத்க்கு, வினோத் இனிமே வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியாக்குள்ள,
ட்ரெஸ்ஸிங் ஏரியானா ட்ரெஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான், ரெண்டு பேர் உள்ளே இருந்தாங்கன்னா ஸ்க்ரீனை விளக்கிடுவேன் அப்படின்னாரு.
ஆமா ஆமா இனிமே ஒருத்தர் மட்டும் தான் உள்ள இருக்கணும்ன்றது அர்த்தம். ஏன்னா ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு ஏற்கனவே இந்த விக்ரம் வந்து ஒரு மாதிரி வன்மம் பிடிச்சவன், கிரிமினல் மைண்டா யோசிக்கிறவன்.
அவன் எமோஷ்னல் பிளாக்மெயிலர் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம்.
ஆமா, இப்ப சுபிக்ஷாவை இதே மாதிரி பண்ண மாட்டான்றது என்ன நிச்சயம்
அதனால தான் சுபிக்ஷா சொல்லுது. அதனால தான் நம்ம அண்ணன் தம்பி இப்போ அப்படி பழகுனதுனால தான் நான் எனக்கு வந்து யாரையும் வந்து நாமினேட் பண்ண முடியலன்னு அழுது அழுது புலம்புற அளவுக்கு அவன் எமோ எமோஷ்னலை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறான். இப்படி தான் ஒவ்வொருத்தராண்டியும் பண்ணுறான்.
கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். அதுவும் அண்ணன் தம்பின்றதை எப்படி நம்ப முடியும்? இந்த நூறு நாட்கள்ல எப்படி அண்ணன் லவ் வேணா வரலாம், அண்ணன் தம்பி அந்த பாசம் எதுவுமே வராதுங்க.
அண்ணன் தங்கச்சி
லவ்வே வருதுன்றதே நம்மளே இன்னுமே, ஆமா இன்னுமே வந்து பார்வதி கமருதீனுக்கான அந்த லவ்வை கூட இன்னுமே நாம கூட ஒரு சந்தேகத்தோட தான், இவங்க கேமுக்காக பண்றாங்களா, சரி வெளியில போய் வேற மாதிரி பேசுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட தான் பேசுறோம்.
ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான் அது.
இதுல பாருங்க, சுபிக்ஷா சொல்லியே அழுவுறா, இந்த பாண்டிங், இந்த எமோஷனல் பாண்டிங்குள்ள மாட்டி இருக்கிறதுனால என்னால எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லி அழுறா.
இப்படி தான் வந்து விக்ரமும் ஒவ்வொருத்தராண்டியும் இதே மாதிரி பிளாக்மெயில் பண்ணி தான் இன்னைக்கு வரையும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறான். இன்றைக்கி முகத்தெரிய கிழிச்சிட்டாரு பிக் பாஸ்.
ஆமா, இப்ப உள்ள அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியாக்குள்ள இவர் எழுதி காமிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது மோனோ ஆக்ட் பண்ணி இருக்கலாம்.
ஆ இல்லைங்க, ஒன்றும் இல்லை, நாங்களே கேட்குறோம். இதே பார்வதியும் கமருதீனும் உள்ளே உட்காந்துட்டு இதே மாதிரி பேசியிருந்தால் வேறு நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க? இல்லை நம்ம எல்லாரும் பார்வையில் என்ன தெரியும்? இதுக்காட்டி எல்லா யூடியூபர்ஸும் வேறு மாதிரி பேசுவீங்க.
ஆமா, இவங்க தனியா பேசணும்னு சொன்னா தனியா உள்ள எவ்வளோ ஏரியா இருக்கே, தனியா சோஃபா எல்லாம் போட்டு வச்சிருக்காரு, அங்க உட்காந்து பேசியிருக்கலாம்.
ஏன்னா இவ்வளோ நாள் அப்படி தானே பேசியிருந்தீங்க, இவ்வளோ நாள் வெளியே தானே தனித்தனியாக உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ மறைவாக பேசுறது எந்த விதத்தை நியாயன்றது எங்களுடைய கேள்விங்க.
எப்போவுமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், பிக் பாஸை மதிக்கணும், அவர் நமக்கு தெய்வம், இப்படியெல்லாம் சொல்லி ஏமாத்தி திரியிற வக்ரம் விக்ரம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? இவர் எல்லா இடத்துலையும் ரூல்ஸை பிரேக் பண்ணாரு தான், ஆனால் அதை மறைச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பிக் பாஸே அதை அடையாளப்படுத்தி மக்களுக்கு காட்டியிருக்கார். மக்களே நீங்க இதை புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து பிக் பாஸ் வந்து கரெக்டாக சரியான நேரத்தில் கொடுத்துருக்கறனால விக்ரம் அடுத்த வாரமே எவிக்ட் ஆகி வெளியில வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, இன்னும் இன்னொன்று நிறைய விஷயத்தில் விக்ரம் மாட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இனிமே தான் அவருடைய அதை சொல்லுவாங்களே, நான் அந்த ஆமாம் உண்மை முகம் வெளியே வருதுன்றதான் எங்களுடைய கருத்து.
உண்மை முகம்.
உங்களுடைய
நீங்க இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.